வணக்கம் நண்பர்களே, எல்லாம் சுகமாக இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சந்தோஷமான ஒரு vlog. யானி கேட்டீங்கன்னா வந்து சேலரி வந்திருக்கு கைஸ். சேலரி வந்தாச்சு. இத்தனை நாள் என் காட்டில் மழையே பெய்யாமல் ரொம்ப வறண்டு போய் கிடந்தேன். இன்னைக்கு வந்து சேலரி வந்தாச்சு. என் காட்டில் மழை தான் ஆயம் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் தான் அந்த மழை. அதுக்கப்புறம் வந்து வறண்ட காடாயிரும். ஸோ நான் வந்து சேலரி வாங்கியாச்சு. இப்போ இந்த சேலரி நான் எவ்வளோ ரூபா இந்த ரூபா வந்து ஊருக்கு அனுப்ப போகிறேன். அப்புறம் வந்து எனக்கு இந்த மாதம் எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் செலவுக்கு ஆகும், அப்புறம் சப்பு சவறு டீட்டெயில் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக டீட்டெயிலாக சொல்லி தரேன். சாப்பாடுக்கு என்ன செலவுகள் ஆகும், அப்புறம் வந்து அது போக அடிஷ்னல் செலவு என்ன ஆகும். இது போக நான் வந்து ஆல்ரெடி போன மாதமே கொஞ்சம் கடன்லாம் வாங்கி வச்சுருந்தேன். இதெல்லாம் வந்து கொடுத்து வந்து அடைச்சி தள்ளணும். ஸோ இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லி தரேன். இதே மாதிரி தான் எல்லாரோட டிரைவரோட வாழ்க்கையும் நடந்துட்டு இருக்கும். ஆனால் சேலரி மட்டும் முன்ன பின்ன இருக்கும். இப்போ யா நான் வாங்குற சேலரி வந்து அவங்களுக்கு கிடைக்காது, அவங்க வாங்குற வாங்குற சேலரி எனக்கு கிடைக்காது. இந்த மாதிரி ஏன்னா வந்து இந்த வேலையில் வந்து ஃபிக்ஸட் சேலரி கிடையாது, நம்மளோட டேலண்ட் தான். நம்ம வந்து எவ்வளோ பேசி வாங்குறோமோ அதுதான் சேலரி. ஆனால் வந்து பேசிக்காக சேலரி வைப்பாங்க, அதுக்கு போக நம்ம வந்து எவ்வளோ பேசி வாங்குறோமோ அதுதான் நம்மளோட திறமை. ஸோ அது மாதிரி என் வீட்டில் நான் எவ்வளோ சேலரி வாங்க, எனக்கு மாதம் எவ்வளோ செலவாகும், எனக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குது, என்னென்ன லாஸ் ஆகும், இல்லை நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோ சொல்லி தரேன். மறக்காம நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம வீடியோ ஆரம்பிக்கலாம் கைஸ், வாங்க. நண்பர்களே, இப்போ சேலரி வந்தாச்சு. இனி வந்து எனக்கு டோட்டல் சேலரி வந்து எவ்வளோ தான் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஏழு எனக்கு வந்து சம்பளம் கிடைக்கும். அதுவும் வந்து எப்படி கிடைச்சுன்னா, நான் வந்து இங்கே வந்து மூணு வருஷம் மூன்று வருஷம் நான் வந்து வேலை பார்க்கேன். ஆனால் வந்து எந்த வீட்லேயும் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஏழு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் வேணால் நல்லா போனால் ஒரு ரெண்டாயிரம் ரியால் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு இவ்வளோ தான் கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு வீட்டில் நான் ஏன் வந்து எக்ஸ்ட்ரா நூறுரூபா கிடைக்குன்னா, நான் வந்து எவ்வளோ வேலை பார்த்தேன் இந்த வீட்டில் முன்னாடி வந்து ஸ்டார்டிங்கில் ரெண்டு வருஷம் மட்டும் நல்லா வேலை பார்த்தேன். அதனால தான் நான் வந்து பேசி வாங்கினப்ப தான் அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ரியால் எனக்கு சேலரி. ஆமாம் நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ரியால வந்து நான் என்னெல்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஊருக்கு ரூபா அனுப்பிடுவேன். ஊருக்கு எவ்வளோ அனுப்புன்னு சொல்லி நான் வந்து லாஸ்ட் சொல்லேன். அதுக்கு முன்னாடி வந்து என்னோட எக்ஸ்பென்ஸ் என்ன நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து பக்கத்தில் ஒரு கடை உண்டு, பக்காலா கடை. பக்காலான வந்து கடை அர்த்தம் அரபியில். பக்கத்தில் ஒரு கடை உண்டு, அது வந்து சாட்டா கடை. அங்கே போயிட்டோம்னாங்களா நமக்கு வந்து தேவையான பொருளை வந்து அள்ளி பொறைக்கி தின்னது நம்ம கடை மாதிரி. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து எல்லா மாதம் மாதமும் ஒரு நூற்றம்பது ரியால் நான் வந்து பற்று வச்சிருவேன். நூற்றம்பது ரியால், நூறு ரியால், டூ மேக்ஸிமம் நூறு ரியால் வைங்களா, நூறு ரியால் பற்று வச்சிருவேன். பாக்கி வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ரியால் இருக்கும். அந்த ரெண்டாயிரத்தி இரநூறு ரியாலில் வந்து இரநூறு ரியால் என்னோட சாப்பாடுக்கு எடுத்துப்பேன். ஆனால் அது வந்து காணுமானு கேட்டீங்கன்னா வந்து காணாது, ஒரு ஐம்பது ரியால் எக்ஸ்ட்ரா ஆகும், மேக்ஸிமம் ஐம்பது ரூபா ஆகும். இல்லை வந்து அந்த இரநூறுவா முடிச்சிடலாம், சரிங்களா. அப்போ பாக்கி ரெண்டாயிரம் ரியால் இருக்கும். இந்த ரெண்டாயிரம் ரியால் தான் நான் வந்து ஊருக்கு அனுப்பி விடுவேன் எல்லா டைமும். ஆனால் எல்லா மாசமும் அனுப்புவீங்க கேட்டீங்கன்னா கிடையாது. சில மாதம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் அனுப்புவேன், அப்புறம் ரெண்டாயிரம் அனுப்புவேன், ஆயிரத்தி எண்ணூறு அனுப்புவேன். மேக்ஸிமம் ரெண்டாயிரம் அனுப்ப பார்ப்பேன். ஏன்னா வந்து அப்போ தான் கொஞ்சம் நமக்கு வேலை பார்க்கணும்னு ஒரு இது இருக்கும். ஆனால் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு முந்நூறு ரியால் வந்து செலவாயிரும். அங்கே நம்ம ஊர் இங்கே நம்ம வேலை பார்க்குற இடத்துல செலவாயிரும். ஏன்னு கேட்டீங்கன்னா வந்து எனக்கு முன்னாடி வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, இப்போ சாப்பாடு கிடையாது. இந்த வேலை அதிகமாக இருக்கும், அதனால வந்து சாப்பாடு மா இது மதியம் மட்டும் சாப்பாடு கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வேலை கம்மியாகிறனால வந்து சாப்பாடு தரதில்லை. அதனால நானே வந்து மூணு டைம் வந்து நானே சமைக்கிறனால எனக்கு வந்து கொஞ்சம் செலவு இப்போ அதிகமாயிட்டு இருக்கு. அது போக வந்து நமக்கு வந்து இந்த சோப்பு சீப்பு சப்பு சவுறு இந்த மாதிரிப்பட்ட ப இந்த மாதிரிப்பட்ட சீ பொருட்கள்லாம் வந்து நமக்கு வாங்கணும்.
அதுக்கும் கொஞ்சம் செலவாகும். ஸோ இதுக்காக ஒரு முந்நூறு ரியால் மேக்ஸிமம் செலவாகும். நான் வந்து முந்நூறு ரியால் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா சிக்கனமாக இருந்தால் அவ்வளோ ஆகாது, ஒரு இரநூறு ரியால் முடிக்கலாம். கொஞ்சம் ஆடம்பரமாக இருந்தால் முந்நூறு ரியால் ஆகலாம். அது போக எக்ஸ்ட்ரா நமக்கு எந்த செலவும் வராது. இப்போ ஒரு கம்பெனிக்கு நீங்கள் வேலைக்கு போய் போனீங்கன்னா வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமை லீவ் இருக்கும், அப்புறம் வந்து கவர்மெண்ட் லீவ் உங்களுக்கு லீவ் இருக்கும். அப்போ அந்த டைம்ல நீங்கள் வந்து வெளியே வெளியே போவீங்க, இல்லை எங்கேயாச்சும் மால் கீழே போனால் ஆசைப்பட்டா போவீங்க, இல்லை வந்து தேட்டருக்கு போனால் கூட போகலாம். இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதில் உங்களுக்கு நிறைய நிறைய வந்து செலவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து நம்ம வேலை நம்ம வேலையை பொறுத்தவரை வந்து உங்களுக்கு வந்து லீவும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அதனால வந்து உங்களுக்கு வந்து ஒரு செலவும் ஆகாது, எதுவுமே ஆகாது. இது போக எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா செலவு எதுவும் ஆகாது. அப்புறம் வந்து இன்டர்நெட் எனக்கு போட வேணாம். இன்டர்நெட் பார்த்தீங்கன்னா வந்து என் மேடம் வந்து அவங்க சிம் கார்டு கொடுத்துருவாங்க எனக்கு வந்து அவங்களோட சிம் கார்டு. அதில் வந்து கால் பண்ண முடியாது. ஆனால் வந்து இன்டர்நெட் வந்து அன்லிமிட் கால், அன்லிமிட். அப்புறம் அதனால வந்து எனக்கு வந்து நான் என்னாச்சுன்னா வந்து இன்டர்நெட் வந்து எனக்கு வந்து போடணும்னு தேவை கிடையாது. அதனால எனக்கு வந்து அதில் ஒரு செலவு வந்து கம்மியாயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற ஆட்கள் மாதிரி நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா செலவு ஆகாது. ஏன்னா நமக்கு வந்து லீவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால நம்ம வந்து எங்கேயும் மேக்ஸிமம் போக மாட்டோம். நமக்கு வந்து வெள்ளியும் சனியும் வந்து ஒரு ஹாஃப் டே லீவ் கிடைக்கும். ஆனால் நம்ம அதில் தூக்கத்திலே நம்ம வந்து அந்த அந்த டே வந்து கழிச்சிருவோம். அதனால மாலுக்கு போகணும், அங்கே போகணும், தேட்டருக்கு போகணும், இந்த மாதிரி அந்த விஷயங்கள் நமக்கு வந்து அதிகம் வந்து இருக்காது. ஏன்னா அதுக்குள்ள டைமும் கிடைக்காது. அதனால நம்ம அதுக்குள்ள வேலைக்கும் வரல. அதனால நமக்கு வந்து அந்த செலவுகள் எக்ஸ்ட்ரா ஆகாது. நம்மளோட செலவுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இன்டர்நெட் செலவு, அப்புறம் சாப்பாடு செலவு, இந்த ரெண்டு மட்டும் தான் நம்ம நம்மளோட செலவுன்னு ஆகும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே செலவு ஆகாது. அதுக்கு மேலே ஆச்சுன்னா அந்த பக்கத்துல இருந்த என்ன மாதிரி கடைகள் இருந்ததுன்னா போய் இந்த கள்ளப்பண்டம் வாங்கி தின்னது, இதனால வந்து நமக்கு வந்து செலவுகள் ஆகும். மற்றபடி எதுவுமே வந்து செலவுகள் ஆகாது. எல்லாமே சொல்லிப்பேன் நினைக்கிறேன். கூடுதல் குறை எல்லாமே சொல்லிப்பேன் நினைக்கிறேன். சேலரி சொல்லியாச்சு. அப்புறம் வந்து எவ்வளோ ரூபா எக்ஸ்பென்ஸ் ஆகும், எனக்கு செலவாகும், அப்புறம் நான் எவ்வளோ ரூபாய் ஊருக்கு அனுப்புவேன், எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியாச்சு. இவ்வளோதான் கைஸ் கதை, வேற ஒன்றும் மேட்டர் கிடையாது. ஆனால் வந்து இந்த இந்த சேலரி வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ரியால் சேலரி கிட்டத்தட்ட நம்ம ரூபாய்க்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயா ஐம்பத்தி மூணாயிரம் என்ன சம்திங் ஆச்சு. ஆனால் இந்த ரூபாய் வந்து ஒரு பத்து நாள் கூட நீடிக்காது கையில, எல்லாமே பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு இஎம்ஐ அங்கே இங்கேன்னு ஓடிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அந்த ரூபாய் தான் போச்சு. நம்மளோட செலவுக்கு நம்ம எடுத்துப்போம் ஒரு இரநூறுபா முந்நூறுபா. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து மாசம் கடைசி வரைக்கும் ஓடுமான்னு கேட்டீங்கன்னா கொஸ்டின் மார்க் தான், அதுவும் ஓடாது. அதுவும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல வந்து செலவு பண்ணிட்டு ரொம்ப ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க தெரியுமா, அவன்கிட்ட போய் ஒரு பத்து நூறுன்னு கடன் வாங்கி அப்படிதான் வந்து நம்மளால சர்வை பண்ண முடியும். இது என் கதை மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் கதையுமே இதுதான் இதான் நிலைமை. வேற என்ன கைஸ், வேற ஒன்றும் இல்லை, இவ்வளவுதான் கைஸ் கதை, வேற ஒன்றும் கிடையாது. அவ்வளவுதான் நண்பர்களே. எத்தனை ரியால் சேலரி வாங்கினாலும் வந்து ஒரு பத்து நாளைக்குள்ள வந்து காணாது. ஏன்னா வந்து லட்சத்துல வாங்குறவங்களுக்கு வந்து லட்சத்துல கடன் கடன் இருக்கும், ஆயிரத்துல வாங்குறவங்களுக்கு ஆயிரத்துல கடன் இருக்கும். இந்த மாதிரி தான் மனுஷ வாழ்க்கை. அதனால வந்து எதுவுமே நினைக்காதீங்க. எல்லாரும் வந்து நிம்மதியா இருங்க, சந்தோஷமா இருங்க, இருக்க வரைக்கும் நல்லா ஜாலியா இருங்க, பைசா கிடைச்சு நல்லா செலவு பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும் என்னால. அப்புறம் ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட்ல போடுங்க. ஏதாச்சும் உங்களுக்கு சவுதியை பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு கமெண்ட்ல போடுங்க. நான் வந்து பார்த்து எனக்கு தெரிஞ்சா நான் உங்களுக்கு வந்து வீடியோ மூலமா ஷேர் பண்ணேன். அவ்வளவுதான், அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பை பாய், சேஃபா இருங்க, டாடா.